வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு எங்களை மாமி வந்திருக்கிறா. Hello, hi.
Hello, hi.
இவ என்னோட மாமி. மாமி என்றால் சந்திராடா அம்மா. மச்சானோட இருக்கிற வந்து வந்து போவா. அப்போ கனகாலம் மாமி கொண்டு ஒரு சமையல் செய்யணும் என்று ஆசைப்பட்டோம். மாமி இன்றைக்கு தான் ஓமன் சந்தோஷப்பட்டு வந்தா சமைக்கிறேன்னு சொல்கிறா. எனக்கு மாமியில கறிகள் எனக்கு பிடிக்கும். முக்கியமான கறிகள் இருக்குது. அதில் இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வெளியில் மார்க்கெட்டுக்கும் போயெல்லாம் போயிட்டு அதுபடியாக வீட்டில் இருக்கிற சிக்கனில் மாமி ஒரு பிரட்டர் கறி வைப்பா. அது இன்றைக்கு மாமியை சமைக்க மாமி இந்த சமைப்பா சிக்கன் பிரட்டர் உங்களை ஊரில் சமைச்ச மாமி
இன்றைக்கு சாமி பாப்பா ஊரில் செய்யும் போல நாங்கள் சமைச்சு தரணும் இன்றைக்கு.
என்னென்ன உங்களுக்கு என்ன தேவை சிக்கனோட? நீங்கள் தேங்காய் பால் தேங்காய் இருக்கா சந்திரா?
சிக்கன் தேங்காய் தேங்காய் பால் தான், தேங்காய் தான் திருவி பால் புழிஞ்சு பால் எடுத்து வச்சுட்டு வெங்காயம் மிளகாய்
ஆ ஓகே, அது வீடியோவில் பிறகு பார்க்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் போடுவோம்.
பெரிய வெங்காயத்தை போடுவோம்.
ஓகேயா?
ம்
அப்போ தேங்காய் பாலில் ஒரு சிக்கன் பிரெட் ஒன்று செய்வோமே நம்ம மாமி எங்களை
பிரட்டல் ஒன்று செய்வோம்.
சரி வாங்க போகலாம்.
சந்தா நீங்கள் ஓகேயா?
ஓம் வாங்க
அப்போ இன்றைக்கு நாங்கள் ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு வருஷம் முப்பத்தாறு வருஷத்துக்கு பிறகு முந்தின சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
வாங்க.
ஓகே, நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியாக ரோவலே? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. இப்போ நான் வந்து என்ன என்ன செய்ய போறேன்னு சொன்னால் க்ளீன் பண்ணிவிட்டு எலும்பு தனியாக தசை தனியாக எடுக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் பொரியல் கறிக்கு எலும்பு போடுறது இல்லை, தசை தான் போடுறது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். உறவுகளே பாருங்கள், கோழியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதுதான் பொரியல் கறி செய்ய போகிறோம். இது தனி தசை வந்து கோழியோட எலும்பு வந்து நாங்கள் வந்து அதில் ஒரு குழம்பு வைக்க போகிறோமா, ஒரு தண்ணி குழம்பு வச்சு விடுறது.
குழம்பு
இன்னமும் ஆகத்தூளாக எலும்புகளை எடுத்து வச்சுக்கிறேன், ரசம் வைக்க போகிறோம். பாருங்க, ஒரு கோழியில் மூணு கறி, ஒரு கோழியில் மூன்று விதமாக பிரித்து கறி வைக்க போகிறோம். மூன்று விதமான கறி. ஆனால் உங்களுக்கு நான் இன்றைக்கு காண்பிக்க போகிறது எங்களோட மாமி சமைக்கிற சிக்கன் பொரியல். மாமி அதே சுவை ஊரில் சமைச்ச வருமா மாமி?
ம் வரும் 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 அப்படியே.
கொஞ்சம் ஓகே ஓகே. நாங்கள் இப்போ சமையலை தொடங்குவோம், நீங்கள் தொடங்குங்க. இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
நான் இப்போ உப்பு போட போகிறேன்.
ஓகேயா,
வெட்டி வச்சிருக்கிற சிக்கனுக்கு
ஓகே போடுங்க.
நான் தூள் போடுறேன்.
ஆ நீங்கள் போடுங்க மாமி.
ஆ
நீங்கள் உழைப்பு அந்த யாழ்ப்பாணத்தில் நீங்கள் முந்தைய ஊரில் எப்படி சமைச்சிங்களோ அதே மாதிரி செய்யுங்க, தெரியும்.
ஓ சரி சரி. ஓ போ அப்படி போடுறேன். அப்போ நான் கொஞ்சம் உரைப்பு கூட போடுறேனே.
ஓ அதே போடுங்க. ஓகே.
கொண்டு கறிவேப்பிலையும் நுள்ளி இதுக்கு கொஞ்சம் போட வேணும். அப்போ தான் அதுக்கு சேர்ந்து ஊறி நல்ல வாசனையாக கொடுத்து கொண்டிருக்கும்.
ஆ ம் கிட்டத்தட்ட அஞ்சு தேக்கரண்டி தூள் போட்டுக்கிறா உங்களுக்கு.
என் பிரட்டை வேணும் இனி.
இந்த கோழி கறிக்கு
சொல்லுங்க மாமி.
இந்த கோழி கறிக்கு இஞ்சி போடுற இல்லை ஊரில்.
ஆ, இஞ்சி போடுற, இஞ்சி சேர்க்கல.
ஊரில் இஞ்சி சேர்க்கிற இல்லை. இஞ்சி சேர்த்தால் അതിൻ്റെ சுவையெல்லாம் இறைச்சி இஞ்சிக்கும் கோழி கறிக்கும் உகந்தது இல்லையென்று அங்கே சொல்லுவேன்.
ம் ஆ ரைட்டு.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க எங்கட அப்பா அம்மாவை ரெண்டு பேரும் சமைக்க வைக்க
ம்
இதுகளெல்லாம் இப்படி காணும். கோ ஆட்டிறைச்சிக்கு மட்டும் இஞ்சி போட வேணும்னு சொல்லுவேன்.
ஆ ரைட்டு. அது நாட்டுக்கோழி தானே, என்ன ஊர்கோழி தானே, வீட்டில் வளர்க்குற கோழிகள் தானே என்ன?
ஓ வா
இப்போ நீங்கள் வந்து உப்பும் மிளகாத்தூளும் கருவேப்பிலையும் போட்டு இதை பிரட்டி என்ன செய்ய போகிறீங்க?
பிரட்டி இப்படி வச்சுட்டு எனக்கு தேங்காய் பாலை எடுத்து கொதிக்க வைக்க வேணும்.
ஓ ஓகே. இதை பிரட்டி எவ்வளோ நேரம் இப்படி ஊற போட்டால் சரி.
நல்லா ஊற அப்படியே ஊற விடுறது தான்.
இது தண்ணி ஒன்றும் சேர்க்கையில் அந்த அதில் இந்த ஈரத்துலேயே தூளை போட்டுக்கிறீங்க என்ன?
இல்லை இல்லை தூளை போட்டுக்கன்றது.
தூளையும் உப்பையும் போட்டுக்கிறீங்க. ஓகேயா. உங்களை கொண்டு இந்த கறி வீடியோ எடுக்கணும், சமைக்கணும், சமைச்சு வீடியோ எடுக்கணும், எங்களோட உறவுகளுக்கு தெரியப்படுத்தணும். கனகாலமாக சந்திராட சொல்லி இருந்தாங்க. இன்றைய தான் சாத்தியப்பட்டிருக்கு மாமி. ஏன்னா எனக்கு இந்த நீங்கள் சமைக்கிற பிடிக்கும் இந்த பொரியல். நான் சந்திராட சொல்கிறதே மாமியோட சிக்கன் கறி, மாமியோட சிக்கன் பொரியல் நான் சொல்கிறேன். என்ன சந்திரா
ஓ
அதுதான் வைக்கணும்னு சொல்லி இந்த சந்திரா செய்கிறதா. ஆனால் உங்களோட டேஸ்ட் வராது சந்திரா. நாங்கள் சமைக்க சமைச்சிருக்கிறோம், ஆனால்
ஆனால் அது வ இஞ்சி நீங்கள் இஞ்சி எல்லாம் போட்டு தக்காளி பழம் எல்லாம் போட்டு வதக்கி தானே செய்வீங்க.
ஓ எண்ணெயில் வதக்குறது.
எண்ணெயில் வதக்கிறது.
ம் ஆனால் இந்த இப்படி கறி வைக்கிறது நாளையெல்லாம் நான் சொல்கிறேன் மாமியோட சிக்கன் கறி வைப்போம்னு சொல்லி தான் வைக்கிறது. ஆனால் சந்திரா செய்யும்போது அந்த உங்களோட டேஸ்ட் வராது. ஆனால் இங்கே வந்து மாமி அப்படியே சமைச்சுக்கிறாள். இது இல்லை என்ன இப்படி எங்களுக்கு சமைச்சு தரல இவ்வளோ சமைச்சோமா என்ன சமைக்கிறது என்ன ஃபர்ஸ்ட் டைம்.
சமைக்க இல்லை இங்கே வந்து.
ஓகே. இது முன்னாடி மாமியை எதிர்பாராத விதமாக தான் இன்றைக்கு வந்தவ. மாமி வந்த இடத்துல இப்போ இன்றைக்கு மாமியோட சிக்கன் கறி இன்றைக்கு கண்டிப்பாக செய்யணும்னு முடிவெடுத்தோம். வீட்லேயும் சிக்கன் இருந்தபடியாக ஓகே ஆயிடுச்சு.
இது இப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம்.
ஓகேயா? ஓகே. நான் வெங்காயம் கட் பண்ணி கொடுக்க போகிறேன் மாமிக்கு.
ஆமாம், தேங்காய் அரைக்கவா?
தேங்காய் அரைச்சி
முதல் பால் தனியாக ரெண்டாம் பால் தனியாக எடுக்கணுமா?
எடுக்க வேணாம்.
எல்லாம் ஒன்றா எடுக்கிறதா?
இல்லை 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 தனித்தனி எடுங்க.
ஓகே.
இந்த நாலு மிளகாயும் ஆ இதையும் கட் பண்ணி போடுங்க.
நாலு மிளகாய பச்சை மிளகாய். ஓகே. மாமி ரெண்டு பெரிய வெங்காயம் தந்தவ, அது இப்படி இந்த மாதிரி சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன் பாருங்க. அதோட நாலு சின்ன மிளகாய் தந்திருக்கிறா. இது எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தந்துருக்கிறேன்.
இப்போ நான் தேங்காய் பால் அடிக்க போகிறேன்.
நான் தேங்காய் பாலை புளிக்க போகிறேன். இதுக்க விட்டு தட்டில் விட்டு
தேங்காய் வந்து நாங்கள் பெரிய தேங்காய் மூன்று பாதி, அதாவது ஒன்றரை தேங்காய் எடுத்து நாங்கள் குளிர் தேசங்களில் நாங்கள் தேங்காய் பூவை மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் இளஞ்சுடுதண்ணி விட்டு அரைச்சோம்னு சொன்னால் தேங்காய் பால் வந்து நிறைய வரும்.
சட்டி காஞ்சிடுது. இப்போ நான் முதல் பாலை விட போகிறேன். ரெண்டாம் பாலில் விடுகிறேன். ரெண்டாம் பால்
எண்ணெய் இல்லாமல் தேங்காய் பால்லையே வதக்க போகிறீங்க என்ன?
எண்ணெய் வதக்க தேங்காய் பால்லையே வதக்க போகிறேன்.
ஓகேயா.
இப்போ கொதிக்க விட்டுருக்கிறேன்.
ஊரில் இப்போ இப்படி சமைக்கிறாக்கள் இருக்கணும் தானே மாமி?
ஊரில் இப்படித்தானே ஐயா சமைக்கிறது, இப்போ அப்படித்தான் சமைக்கிறது.
இப்போ இப்போ அப்படி தான் சமைக்கணும். ஆ
ஊர்லேயும் அங்கே க சிக்கன் அதுகளுக்கு எல்லாம் இப்படி தக்காளி பழம் போடுற இல்லை.
ஆ
இப்போ வெளிநாட்டுகளில் இருந்த ஆட்கள் போய் இங்கே சமைக்குமா போல் தக்காளி பழத்துங்க எல்லாம் வெட்டி போட்டு இஞ்சி எப்படி சமைக்கணுமோ பச்சை தண்ணியை ஊற்றி பிறகு வைப்பினோம்.
ம் ம் ஆ ரைட்டா. என்னன்னா மாமி அடிக்கடி ஸ்ரீலங்கா போய் வர வழியை இப்போ சமையல் தெரியும், நாங்கள் போய் வர குறைவு போகிற.
ஆனால் அங்கே எங்கட பிள்ளைகள் எல்லாருக்கும் அது பச்சை தண்ணியில் வைக்கிற கறி வேணாம், பால் புடிஞ்சு தான் எங்களை காய்ச்சுமா போல் சமைச்சு தாங்கன்னு வைப்பினோம்.
ம் ஆ ரைட்டா. ரெண்டாவது நீங்கள் வைக்கிறது கொஞ்சம் வித்தியாசம் தான் மாமி, ஸ்பெஷலாக இருக்கும் நீங்கள் சமைக்கிறது. நீங்கள் உங்களோட அப்பா அம்மாட்டேருந்து பழகணும்னு சொன்னீங்க என்ன, அவர் சமைக்குமா போல் அம்மா சமைக்குமா போல்.
ஓ, எங்களுடைய அம்மா
ஆனால் நாம நான் கல்யாணம் கட்டி வரைக்குள்ள உங்களோட அம்மா எங்களை தானே சந்திரா பார்த்தவ.
சந்திராவுக்கு முதல் குழந்தை பிள்ளை பிறகு பார்த்தது எங்களுடைய அம்மா.
அதான் அதான் எனக்கு அவளோட நான் ரெண்டு மாதத்துக்கிட்ட அவள் நின்ற போது நான் அவளோட பழகி இருக்கிறேன் உங்களோட.
அவ சரகெல்லாம் அம்மியில அரைச்சித்தான் வைப்பா சரகு தண்ணி.
ம் ஆ ரைட்டு.
இப்போ இங்கே எல்லாம் ரெடிமேட்டு.
ஓ
இப்போ இப்போ தானப்போ ஊரில் இருந்து தூ தூள் திரிச்சு கொண்டரிக்கணும்.
ம் என்ன இல்லை மாமி, என்ன என்னன்னா மாமி இங்கே வந்து என்னன்னு சொன்னால் இப்போ வந்து இங்கே வந்து நேரம் இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமல்லோ, தேங்காய் திருவி பால் புழிஞ்சு அப்புறம் வதக்கி எடுத்துன்றது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நேரம் வராது.
ஆ நே நேரம் விசி
இங்கே வேலை விசி, வெளிநாடுல விசி, நேரம் வராது. அப்போ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த எண்ணெயிலேயே வதக்கி போட்டு இதுன்றது. மற்ற தேங்காயும் கிடைக்காது. இப்போ தான் இந்த தமிழ் கடையில் கூட வந்து தேங்காயிலெல்லாம் மண்டக்கொழியாக இருந்தது.
கிடை
முந்தி தேங்காய்
இஞ்சத்திய இங்கே தேங்காயை உடைச்சாலும் தேங்காய் சில நேரம் ஒரு மணம் மணக்கும்.
ஓ அது பலதாக கெட்டு போகிற கூட. நான் அதுக்காண்டி எப்பவுமே ரெண்டு மூணு தேங்காய் பண்ணிட்டு வர்றது.
ம்
ஏன்னா ஒன்று பழுதானா ஒன்று பாவிக்கலாம்ன்ட்டு ஒரு தனி ஒரு தேங்காய் நம்பி பண்ணிட்டு வர இல்லை.
கொண்டு போய் வைக்கக்கூடியதான்
தன்
இத்தனைக்கும் அம்மா சாப்பிட்ற இல்லை.
இது வரைக்கும்.
ஓ
சிக்கன் இறைச்சி வகை எது எது சாப்பிட்ற இல்லை. உப்பு பாப்பா எப்படின்னு கேளுங்க.
உண்மைதான். ஓ, வாசனையில் எப்படி மாமி உப்பு பார்க்குறீங்க?
இல்லை என்ன செய்வாண்டா?
இப்படி பார்த்தால்
அவ செப் தாமுமே உங்கள்தான்.
அதான்
செப் தாமுல வெங்கட் வெங்கட் செப் வெங்கட் கூட மாமி தான் பழகிருக்காரு போல இருக்கு.
மணந்து அகப்பிய அகப்பிய மணந்து பாப்பா என்னம்மா நாங்கள் சின்ன பிள்ளைகிட்ட உப்பு பார்க்குறாண்டு
சரி, செப் வெங்கட் கூட மாமி தான் பழகிருக்கார் போல இருக்கு.
கேட்டாங்களே.
ம்
அவர் அப்படியே நீங்கள் பார்க்கும்போது தெரியும் உப்பு.
இல்லை தாமு சார் சாப்பிடுவார், பட்டா பட்டன் சாப்பிட்ற இல்லை.
யாரு?
பட்டன் அவர் தான் மச்சன் சாப்பிட்ற இல்லை.
ஓ, அவர் தான் மணந்து மஞ்சக்கறியெல்லாம் அப்படி மணந்து பார்க்குறாரு.
தா மணந்து பார்க்குறவரா தாமு சார் சாப்பிடுவார்.
அதான் மணந்து பார்த்துட்டே சொல்லுவார்.
ம்.
அதான் வெங்கட், அதுக்கு என்ன வெங்கட்
அப்ப அப்ப
ஆ but
but
அவரும்
but but
but chef but
என்ன போல மச்சான் சாப்பிடல சமைச்சு கொடுப்பேன்.
chef but Venkat but தான் ஒரு பேர்.
அம்மம்மா சாப்பிடல தானே அம்மா?
அம்மம்மா சாப்பிட்றேன்.
ஆனால் நல்லா சா நல்ல சமையல். அம்மா சமையல் நான் சாப்பிட்டுக்கிறேன் தானே வந்திருந்த
ஆ.
அம்மம்மாட சமையலுக்கு எல்லாரும் வருப்பினம் ஐயா சமைச்சு தர சொல்லி.
போது. ம்
சண்டைக்கு அம்மாட்ட வாரம் அவன் மச்சான் வேறு எல்லாரும் வந்தால் அண்ணி சமையுங்கோ சாப்பிட்டுட்டு போகிறதுக்குன்னு நிற்பினேன்.
ம்
அதோட நம்ம நாட்டில் பிரச்சனை.
ஓ, அது அதோட இடம் ஏன் அதோட அது பிறகு அம்மா நான் சந்திக்கவும் இல்லை. நானும் அது பிறகு ஒருக்கா தான் நாட்டுக்கு போயிருக்கிறேன். உறவுகளே, வெளிநாடுகளில் நீங்கள் கொஞ்சம் பிஸின்னு தெரியும். இந்த முறையை நீங்கள் பின்பற்றுறது கஷ்டம்னும் தெரியும். ஆனால் சில வேளையில் டேஸ்ட்டாக நம்ம ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நேரம் கிடைக்கிற டைமில் இப்படி சமைச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும், டேஸ்ட்டு தெரியும். உலகம் கஷ்டப்படுற சுவையான சாப்பாடுகளை தேடி ஆ சாப்பாடு எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி போகிறோம்.
வெங்காயம் போட போகிறேன்.
நுவல்லியை நாங்கள் ஒரு நாளைக்கு சமைச்சு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் தேடி சாப்பிட்றது மகன்.
விடுங்களேன், வெங்காயம் போடுறேன்னா
இப்போ மா இப்போ மாமி வெங்காயத்தை சேர்க்கிறா.
ஓ போடுங்க.
பால் கொதிச்சு வேறு. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும் மாமி. சின்ன வெங்காயம் போட்டால் இல்லை.
ஓ.
நாங்கள் திடீரென மாமி வந்தோடனே ஞாயிற்றுக்கிழமை இப்போ எல்லாமே கஷ்டமாயிட்டுது.
அதுதான் சின்ன வெங்காயம் தானே.
பச்சை மிளகாயும் சேர்த்தே போடுறீங்க என்ன?
பச்சை மிளகாயும் சேர்த்து உண்டாத்தான் போட்டு வதக்கு.
உறவுகளே, இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய லாங் வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்படியே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு விதத்தில் அந்த ஊரில் அந்த பழைய முறையில் எங்களை கிராமத்து முறையில் இப்படி இருக்குன்றதை நீங்களும் ஸ்ரீலங்காவில் எப்படி சிக்கன் கறி வச்சிருக்கணும்ன்றதையும் அதுவும் வீட்டு கோழியில் பிடிச்சி அடித்து கறி வச்சு சாப்பிடுங்க இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ன்றதையும் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். கஷ்டம் கொஞ்சம் ஒரு நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு சமைச்சோம்னா டைம் எடுத்து சமைச்சோம்னா ருசியான சாப்பாடு சாப்பிடலாம், ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
நல்லா கொதிச்சு கொண்டு வந்து டேர் வெங்காயம். இனி கருவேப்பிலை எடுத்து, ஆனால் கருவேப்பிலை எடுத்து இப்படி ரெண்டா நுள்ளி போட்டு போட்டால் தான் கருவேப்பிலை வாசனையாக கூட கொடுக்கும்.
உறவுகளே பாருங்கள், தேங்காய் பாலில் வெங்காயம் வதங்கி வருது. இப்படி வதங்கி வந்தால் தான் கறி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாலில் வெங்காயம் வதங்கி வரைக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இனி சிக்கனை போட போகிறேன். இனி சிக்கனை போட போகிறேன்.
உறவுகளே பாருங்கள், தேங்காய் பாலை காய்ச்சி நல்லா உருவ காய்ச்சி அதுக்குள்ளே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சேர்த்து வதக்கி தேங்காய் பால் நல்லா கொதித்து வர அதுக்குள்ளே பிரட்டி வச்சிருந்த சிக்கனை சேர்க்கணும். பாருங்கள், தேங்காய் பாலுலேயே சிக்கன் அவியுது பாருங்கள். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். மாமி ஏதாவது சொல்லுங்கள் உங்களோட கறியை பற்றி.
ஊரில் நாங்கள் கையால் இடித்த தூள் கூ கூடிய தூள் போட்டு நல்ல காரசாரமாக வைப்போம். இப்போ இங்கே வெளிநாட்டுக்கு வந்து எல்லாரும் உரைப்புகளை குறைச்சிட்டினோம். அதால் நான் குறைவாக வைக்கேற்ற மாதிரி அளவாக சமைச்சிக்கிட்டிருக்கிறேன். மூடிய தாங்க மூடுவோம். இனி மூடி வைக்க போகிறேன். நான் துறக்கிறேனம்மா, திறந்து ஒரு பிரட்டி விட போகிறேன். ஊரில் நாங்கள் சிக்கன் காய்ச்சினா நாலு தெருக்குக்கும் மணக்கும் அந்த மாதிரி. இங்கே காய்ச்சினா மணம் குணம் ஒன்றுமே வராது. இந்த சிக்கனுக்கு பிரட்டிட்டேன், திருப்பி மூட போகிறேன். என்ன இருக்கா பிரட்டுறேன் பாருங்கோ.
இப்போ துறத்திட்டன்.
என்னம்மா போட போகிறீங்க?
இதுக்கு இப்போ ஒரு உருளைக்கிழங்கு போட போகிறேன், வெட்டி வச்சிருக்கிறேன், போட போகிறேன். அப்போ தான் டேஸ்டான பொரியலாக வருவார்.
ஓகே ஓகே, எனக்கு அது பிடிக்கும் அந்த கிழங்கு. என்ன நல்லா இருக்கும்.
கிழங்கு நல்ல ருசியாக இருக்கும். சிக்கனில் பார்க்க உருளைக்கிழங்கு தான் இன்னும் விரும்பி பிள்ளைகள் எல்லாரும் சாப்பிடுவினா.
அங்கால குழம்பு வச்சுட்டா குழம்பு கொதிச்சோன்ருக்கு,
அங்கால குழம்பு வச்சாச்சு, கொதிக்குது. அங்கால சோறும்பு
சோறு வேகுது.
சமைச்சு சாப்பிட வேண்டியது தான் இனி.
உங்களுக்கு சைவ கறி வைக்கணுமாம்மா? இனி
கொஞ்சம் பெருஞ்சீரகம் வறுக்க போகிறேன். உடனே வறுத்து உடனே போட்டால் தான் கறிக்கு நல்ல வாசனையாக இருக்கும்.
நான் இடித்து வைக்கிறேன். அது
இடித்து வச்சால் அதில் சுவை போயிடும். பெருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் போட்டு வறுக்கிறேன். பாருங்க, இது பொன்னிறமாக வர மட்டும் வறுத்துட்டு இடிச்சிட்டு போட வேணும். பொன்னிறமாக வந்துட்டுது. இனி நான் இதை இறக்க போகிறேன். கல்லுரலில் போட்டு இடிக்க போகிறேன். திறந்து பிரட்டி விட போகிறேன். இனி மூட வேணாம், துறந்துருக்கட்டு.
பாருங்க, பெருஞ்சீரகம் கருவேப்பிலையும் பாரு நம்ம மாமி இதுக்குள்ள நாங்கள் வறுத்துனாங்க ரெண்டும் போட்டு வறுத்தது.
ரெண்டும் தான்.
இப்போ நாங்கள் அதை கொஞ்சம் உரல்ல பட்டு போல இருக்கிறதா மாமி அல்லது
ஓ, நீங்கள் இடிங்க கொஞ்சம்.
பட்டு போலையே
ஆ
உறவுகளை சந்திரா பவுடராக வச்சிருக்கிறோம். அது வந்து பெருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் வேறு என்ன சந்திரா கருவாப்பட்டையும் சேர்த்து வச்சிருக்கு.
கருவேப்பட்டை
மாமி சொல்லிட்டா கருவாப்பட்டை சேர்க்கக்கூடாது. இப்போ கருவேப்பிலையும் பெருஞ்சீரகம் தான் சேர்க்கணுண்டாக்காண்டி உடனே தாத்தியில் வறுத்து எடுத்துருக்கிறா. எடுத்து குத்துறோம். அந்த பவுடர் சேர்க்க மாட்டேன்டா. கருவாப்ப பட்டை சே தான் சேர்க்க மாட்டேன்டா. பட்டை போட்டு பவுடர் பண்ணான்டா என்ன வந்துடா.
ம் பட்டை வந்து மட்டன் கறிக்கு தான்
ஆ பட்டை இஞ்சி எல்லாம் வந்து மட்டன் கறிக்கு என்ன?
மட்டன் கறிக்கு தான் சேர்க்க வேணும்.
ஓகே மாமி, பாருங்க இந்த பவுடர்
ஓ சரியப்பன்.
பாருங்க.
சிக்கன் சிக்கன் எலும்பும்
ம்
ஒரு உருளைக்கிழங்கும் போட்டு வெட்டி
ம் சொல்லுங்க. குழம்பு.
தண்ணி குழம்பு தண்ணி குழம்பு கொண்டு வைக்கிறோம்.
ஆ அந்த தசையை எடுத்து பிரட்டை கறி வச்சுட்டு எலும்பில்.
ம் பிற எலும்பை எலும்பை மட்டும் தண்ணி குழம்பு வைக்கிறோம். இது நாங்கள் தண்ணி குழம்பு வைக்கிறோம்.
ஓகே ஓகே.
ஆனால் அந்த எலும்பில் தான் சத்து.
ஆ
ம் இதை மூடி விடுவோம்.
மாமி, நீங்கள் சமைக்கிற சிக்கன் கறி வந்து சோத்திலும் பார்க்க புட்டோடு சாப்பிட நல்லா இருக்குமே என்ன?
நல்ல ருசியாக இருக்கும்.
உடனே சாப்பிட்றதுலும் பார்க்க அடுத்த நாள் சாப்பிட இருக்க டேஸ்ட் இருக்குல்ல.
என்ன என்ன நல்லா இருக்கும். அதிலும் மைதா புட்டுகளுக்கு என்ன என்ன ருசியாக இருக்கும்.
ஓ
சிக்கன் பொரியல் சோறு பார்க்க மைதா மாவிலியா வெள்ளை புட்டுக்கு ருசியாக இருக்கும்.
அசிமா புட்டுலும் பார்க்க வெள்ளை புட்டுக்கு. ஆ ஆனால் உண்மையாக உடனே சாப்பிட்றதுல பார்க்க வச்சு சாப்பிடக்குள்ள நல்ல டேஸ்ட்டு தானே என்ன?
வச்சு சாப்பிடக்க டேஸ்ட்டு கூட. அடுத்த நாள் சாப்பிடக்க இன்னும் நல்ல ருசியாக இருக்கும்.
எனக்கு உண்மையாக சந்திரா, இந்த மாமியோட சிக்கன் கறி தான் நடுகமே உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு மாமியோட சிக்கன் கறி வைப்போம்மா வைப்போம்மான்னு தான் வைக்கிறாங்க.
ஓ
முதல்ல வீடியோ போட்டாங்க என்ன நீங்கள் சமைச்சு
போட்டு அவங்க மறந்து போனோம்.
ஆரம்பத்தில் போட்டுருக்கோம் ஒரு வீடியோ ஒன்று மாமியோட ச மாமி இந்த ஸ்டைலில் சந்திரா சமைச்சது. சந்திராவும் நானும் சமைச்சது.
பால் பால் விட்டு சமைச்சினானா வெங்காயம்?
ரெண்டு தேங்காய் பால் விட இல்லை, வதக்கி வதக்கி சமைச்சது.
அப்போ
ஞாபகம் இல்லை, கனகாலம் ஆச்சது.
வதக்கி தனியாக சிக்கன் பெருஞ்சீரக பவுடர் போட போகிறேன்.
வெங்காயம் வதக்கி வச்சிருக்கிறோம் நினைக்கிறேன். ஊட்டி ஆ போடுங்க மாமி. போட்டுட்டு அப்படியே இறக்கணுமே என்ன? இல்லை மாமி?
போட்டுட்டு கிளற விடுவோம்.
ஆ
மூடி வந்து பார்த்துட்டு எதுக்கும் இருக்கா உப்பு காணுமோண்டு பாருங்க தம்பி.
இல்லை, நீங்கள் பாருங்க, மணந்து பார்ப்பீங்களே.
ஓ நான் இப்படித்தான் பார்ப்பேன். வாசனை எனக்கு உப்பு காணும்.
உங்களுக்கு காணுமா? அப்போ காணும் தானே.
ம்
காங்க பாப்பா.
சுடும் காணுமா உப்பு?
காணும் காணும்.
ஆ சரி, என்ன நிப்பாட்டி விடுறேன். நடப்பேன் ஓ பண்ணுறேன்.
ஓ
நம்ம நாட்டு சிக்கன் பிரட்டல் ரெடி ஆகிட்டுது. தண்ணி குழம்பும் வச்சாச்சு. ரசம் கொண்டு வைக்க வேணும், அதை சொல்ல மறந்து வேணும். ரசத்தை வச்சுட்டு
உறவுகளே பாருங்கள், இன்றைக்கு எங்களோட மாமி வந்து எங்களுக்கு தான் இன்றைக்கு மாமி வந்து தங்களோட அம்மா அப்பாட்ட அவ கற்றுக்கொண்ட விதத்தில் அவ கற்றுக்கொண்டதை அவையில் எப்படி சமைக்கணுன்றதை சமைப்பா ஊரில். அது இப்போ புலம்பெயர் தேசத்துக்கு வந்த பிறகு குறைவு. இப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் வரைக்குள்ள தான் வந்து செய்வான். இன்றைக்கு நாங்கள் வந்த இடத்துல அந்த அப்படி ஒரு சிக்கன் கறி வச்சு தாங்க மாமான்னு சொல்லி கூப்பிட்டு இன்றைக்கு வச்சு சமைச்சிக்கிறா. பாருங்கள், தேங்காய் பால்லையே வதக்கி எண்ணெய் விடாமல் செய்துக்கிறா. பழைய ஊர் கிராமத்து சிக்கன் கறி பாருங்கள், சுவையாக இருக்கும். உங்களுக்கும் நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து பிடிச்சி கொண்டு வந்தால் இதே மாதிரி செய்து பாருங்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்லா இருக்கும். பாருங்கள், ஒரு கோழியில் மூணு கறி வச்சுருக்கலாம். அதாவது நாங்கள் வந்து எலும்பு போடாமல் தசையை மட்டும்தான் இந்த பொரியல் செய்கிறது, சிக்கன் பொரியல். அதோட அந்த எலும்பை போட்டு ஒரு குழம்பு வச்சுருக்கிறோம். அதோட அந்த எலும்பில் ஆறு தூள் எலும்புகளிலிருந்து அஞ்சு நாங்கள் வச்சு ஒரு ரசமும் வச்சுருக்கிறோம். ஒரு கோழி மூணு கறி எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? ஒரு கோழியில் மூணு கறி எது நல்லா இருக்கு சொல்லுங்கள்? ஒரு கோழி மூணு கறியா? ஒரு கோழியில் மூணு கறியா? அதான் மூணு கறி ஒரு கோழி இல்லையா? மாமி எது நல்லா இருக்குது?
மூன்று கறி வச்சு சாப்பிட்டா தான் சிக்கன் கறி.
ம்
எப்பயுமே சிக்கனோ மட்டன் என்ன ச சமைச்சாலும் ரசம் இருக்க வேணும்.
ஆ ரைட், ஓகேயா. ரசம் இருக்கணும் மச்சான்.
ஓ, ரசம் இருக்க வேணும்.
ஓகே, இறைச்சி கறிக்கு.
இறைச்சி கறிக்கு ரசம் இருக்க வேணும்.
ம்
ரசம் விட்டு தான் கடைசி சாப்பாடு சாப்பிடக்க ரசம் விட்டு சாப்பிட வேணும்.
ம் ம்
அவ்வளவு ருசியாக இருக்குமென்று சாப்பிடுவேன் நான் எல்லாரும்.
ம் ஓகே மாமி, இன்றைக்கு உங்களோட சமையலில் நாங்கள் சாப்பிட போகிறோம். டேஸ்ட் கண்ண நாளை பிறகு மாமி இன்றைக்கு சமை விட்ட வந்த இடத்துல சமைச்சு தாரா. ரொம்ப ருசியாக சாப்பிட போகிறோம். ரொம்ப ருசின்றது நீங்கள் அப்போ இதனாலும் ருசியாக இல்லைன்னு கேட்காங்க, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். மாமியோட அந்த ஊர் சமையல் வந்து நல்லா இருக்கும். அதுதான் ரொம்ப ருசியாக சாப்பிட போகிறோம்னு சொன்னோம். உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் நாங்கள் போடும் பொழுது உங்களை அந்த வீடியோக்கள் வந்து சேரும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மாமி சந்திப்போமே.
ஓ, சந்திப்போம்.
Thanks மாமி.